முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது உங்களைத்தான். தன்னை அறிந்த ஒரு மனிதன் தன்னை விட்டு வெளியில் வந்து ஒரு பார்வையாளனைப் போல தனது சொந்த எதிர்வினைகளை பார்க்க முடியும். உங்களை நீங்களே அறிந்து கொண்டால் நீங்கள் எல்லா போர்களிலும் வெற்றி பெறுவீர்கள். எப்பொழுதும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்களை வெளிப்படுத்துங்கள். வெளியில் சென்று வெற்றிகரமான மனிதரை பார்த்து அவரைப் போலவே இருக்க முயற்சிக்காதீர்கள். தன்னைத்தானே ஆளக்கூடியவரே மிகவும் சக்தி வாய்ந்தவர். நீங்கள் வெறுமனே நீங்களாகவே இருங்கள். யாரோடும் உங்களை ஒப்பிடவோ போட்டியிடவோ செய்யாதீர்கள். எல்லோரும் உங்களை மதிப்பார்கள். உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளும் போது இந்த உலகம் முழுவதும் உங்களை ஏற்றுக்கொள்கிறது. வெளியிலிருந்து நம்மை யாரும் ஆள முடியாது. இந்த உண்மை எமக்கு தெரிந்தவுடன் நாம் சுதந்திரமாகி விடுகிறோம். தங்களை தாமே நம்பி யாரிடமும் உதவி எதிர்பார்க்காமல் தங்களுக்கு தாமே உதவிகரமாக இருப்பவர் யாரோ அவரே வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைகிறார். என்னை நான் கண்டுபிடிக்க முயற்சிக்கின்றேன். சில நேரங்களில் அது எளிதானதாக இருப்பதில்லை. உங்களை தவிர உங்களுக்கு வேறு யாரும் உதவ முடியாது என்ற உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சுதந்திரம் உங்களுக்குள் இருக்கும்போது அதை எப்படி அடைவது என்று என்னால் கூற முடியாது. நண்பர்களே, நம்முடைய சேனலான Om Sivamayam யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா தான் நாங்க போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.